கேக்கு கண்டிப்பாக உண்டு. வண்டி வாங்குறவங்களுக்கு 5 கிலோ கேக்கு, லைக் கமெண்ட் போகிறவங்களுக்கு 1 கிலோ கேக்கு கண்டிப்பாக உண்டு. வாங்க பார்த்துக்கோ. இது NS 160 2021 கடைசி 22. இது NS 200 2021. Engine Outlook மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த இது அவெஞ்சர் 2019 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். V4 பார்த்துங்க, இது ரெட் வேரியண்ட் வண்டி. இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்து, டயர் இல்லை டயர் ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்து. இது பார்த்துங்க, இது புல்லட் 2020 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த எல்லாம் வண்டி சுத்தமாக இருக்கும். 2020 மாடல் புல்லட்டு டபுள் டிஸ்க் அலாயோட இருக்கும் பார்த்துங்க. V3 R5 V3 2021. Engine Outlook மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பிளாக் கலர் வண்டியில் எந்த எல்லாம் வண்டி சுத்தமாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய MSR auto consultancy தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கிருஸ்துமஸ் நியூ இயர் ஆஃபர் போயிட்டுருக்கு. வாங்க என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்றது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இயர் எண்டு சேல்ஸ் போயிட்டுருக்கு. வாங்க இவங்கள்ட்ட என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது, இஎம்ஐ என்ன மாதிரி பண்ணி தராங்க அப்படின்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ண வீடியோக்கள் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய Facebook page, Telegram link, Instagram link எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Trichy MSR bhai. Advance happy Christmas, happy new year. இந்த வாட்டி ஹாப்பி நியூ இயருக்கு என்னென்ன ஆஃபர் வேணும்னு சொல்லுங்கள், எல்லாத்தையும் இன்ஷால்லா பண்ணி தரேன். ஒரு அண்ணன் பெருசாக பண்ணி தரேன். அண்ணே ஒரு பவுனுக்கு மோதிரம் மாட்டேங்கிறேன். அண்ணே கிருஸ்துமஸ் நியூ இயர் ஆஃபருக்குலாம் மோதிரம்லாம் வரலுக்கு ஒரு மோதிரம் இருக்காது. வா இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேக்கு கண்டிப்பாக உண்டு. வண்டி வாங்குறவங்களுக்கு 5 கிலோ கேக்கு, லைக் கமெண்ட் போகிறவங்களுக்கு 1 கிலோ கேக்கு கண்டிப்பாக உண்டு. வாங்க பார்த்துக்கோ. இந்த பேஷன் ப்ரோ பார்த்தீங்கன்னா 2016 பேஷன் ப்ரோ, ரெண்டு கண்ணாடி எல்லாமே போட்டு கொடுத்து 2016 42 ரூபா கிடைக்கும். 2016 பேஷன் ப்ரோ 42 ரூபா பார்த்துங்க. இந்த பார்த்துங்க, இந்த பேஷன் ப்ரோ, இந்த பேஷன் எக்ஸ்ப்ரோ 2019 மாடல் பேஷன் எக்ஸ்ப்ரோ. ஒரு செயின் கவர் ஒன்று கம்மியாக இருக்குது, இது இருக்குது. இதை போட்டு கொடுத்து 40 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரத்தை பண்ணி தர சொல்கிறேன் பார்த்துங்க. இது ஹோண்டா ஷைனு 2015 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2015 42 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தரேன் பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது எஃபிஜெட்டு V3 2020 model. எஃபிஜெட்டு 2020 engine outlook main ரெண்டு டயர் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த அளவு வண்டி சுத்தமாக இருக்கும். இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 83 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 80 ரூபா கிடைக்கும் பார்த்துங்க. இந்த ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 2018 உங்களுக்கு ரெண்டு பம்பர் கிம்பர் எல்லாமே போட்டு எல்லாமே பண்ணி தரேன். 52 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரத்தை பண்ணி தரேன். 2019 ஜஸ்ட்டு பம்பர் செட் எல்லாமே போட்டு பண்ணி தர சொல்கிறேன் பார்த்துங்க.
இதை பார்த்துங்க, இது பேஷன் ப்ரோ 2012 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மேனி செல்ஃபு கில்ப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. 2012 பேஷன் ப்ரோ 30 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 27 ரூபாய் வாங்கித்தரேன். எவ்வளோக்கு? 27 ரூபா. 2012 பேஷன் ப்ரோ. இது பார்த்துங்க, ஜூபிட்டர் 2019 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு பம்பர் செட் எல்லாமே போட்டு ரெண்டு கண்ணாடி போட்டு எல்லாமே இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 50 ரூபாய் வாங்கி தரேன். 2019 ஜூபிட்டர் பார்த்துங்க. இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 2016 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது பம்பர் இல்லாமல் 42 ரூபா. நேரில் வாங்க 40 ரூபாய் கிடைக்கும் பார்த்துங்க. இதை பார்த்துங்க, அப்ரில்லா 2019 SR 125 engine Outlook மேனி எல்லாமே நல்லா இருக்கும். நாமக்கல் நம்பர், ஒரே ஓனர். வண்டியில் எந்த வண்டி சுத்தமாக இருக்கும். 42 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 40 ரூபா, 38 ரூபா வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 38,000 ரூபா. 2019 Activa 5G engine Outlook மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வண்டி சுத்தமாக இருக்கும். 62 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 60 ரூபா கிடைக்கும். 2019 மாடல் பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா Activa 5G white colour, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது 5G பார்த்தீங்கன்னா 2018 60 ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 55 ரூபா வாங்கி தரேன். 2018 மாடல் பார்த்துங்க. இது NS 160 2021 கடைசி 22 NS 160 95 ரூபா கேட்குறேன். பணத்தை வாங்க 94 ரூபா, 93 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 2021 NS 160 white colour, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், பார்த்துங்க. இது NS 200 2021 engine Outlook மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1.15 சொல்கிறேன். பணத்தை வாங்க இழுத்து பிடிச்சி 1.10 வியாபாரம் பண்ணி தரேன். பார்த்துங்க, வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது பார்த்துங்க, யூனிகானு 2021 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். கன்மெட்டல் பிளாக்கு. அண்ணே போட்டோ போடுங்கண்ணே, அண்ணே இது இது போடுங்கன்னு மட்டும் காட்டாங்க, வண்டி நல்லா காட்டுறேன் பார்த்துங்க. இது 21 92 ரூபா கேட்குறேன். பணத்தில் வாங்க 90 ரூபாய் கிடைக்கும். 2021 பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஸ்கூட்டி பெப்பு 2020 மாடல். ஸ்கூட்டி பெப்பு 2020 engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் பம்பர் கிட்ட போட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும், பார்த்துங்க. வண்டி A to Z கிளாஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 50 ரூபாய் கிடைக்கும், பார்த்துங்க. இது அவஞ்சர் 2019 மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த எல்லாம் வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 60 ரூபா, 58 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 58,000 ரூபாய்க்கு 2019 மாடல் அவஞ்சர் கிடைக்கும், பார்த்துங்க. T4 பார்த்துங்க. இது ரெட் வேரியண்ட் வண்டி, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்து டயர் இல்லை, டயர் ரெண்டு டயர் பூச்சி போட்டு கொடுத்து 1.65 சொல்கிறேன். பணத்தை வாங்க 60 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 60 ரூபாய்க்கு. பார்த்துங்க, வண்டியில் எந்த அளவுக்கு வண்டி சுத்தமாக இருக்கும் பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது புல்லட் 2020 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த அளவுக்கு வண்டி சுத்தமாக இருக்கும். 2020 மாடல் புல்லட்டு, டபுள் டிஸ்க் அலாயோட இருக்கும் பார்த்துங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1.85 சொல்லியிருக்கேன். பணத்தோட வாங்க, வாங்க நேரில் வாங்க, 1.75க்கு வாங்கி தரேன் வாங்க. V3 R15 V3 2021, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பிளாக் கலர் வண்டியில் எந்த அளவுக்கு வண்டி சுத்தமாக இருக்கும். ரெண்டு டயர் எல்லாமே போட்டு பக்காவாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1.65 சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காண்டா, லாஸ்ட் வரைக்கும் வாங்கவே மாட்டாங்க. நேரில் வாங்க, 1.55 வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 1,55,000 ரூபா. பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது பல்சர் 125 2023, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2023, 98 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 95 ரூபா கிடைக்கும் பார்த்துங்க. இது பல்சர் 125 2022, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். டபுள் டிஸ்க் டபுள் அலாய் வந்துடும், எல்லாமே வந்துடும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 88 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 85 ரூபா கிடைக்கும் பார்த்துங்க. இது பார்த்துங்க, Apache 2022, white colour, engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 160 வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2022 உங்களுக்கு 1.10 சொல்கிறேன். பணத்தோட வாங்க 1.2. ஐயா பணத்தை எடுத்துட்டு வாங்க, 1 ரூபாய்க்கு வாங்கிட்டு போங்க, வேலையை முடிங்க வாங்க. ராட்சசன் எக்ஸ்புல்ஸ் 2019 மாடலு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். TN 10. இது உங்களை பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 58 ரூபா, 55 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 55,000 ரூபாய்க்கு 2019 எக்ஸ்புல்ஸ் பார்த்துங்க. இது பார்த்துங்க, டிஸ்கவர் 2018, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எதுவும் இல்லை. 2018 42 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 40 ரூபாய் கிடைக்கும் பார்த்துங்க. இதை பார்த்துங்க, ரேடன் 2021, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் பார்த்துங்க. ரேடன் 21 21 21 21 நாலுமே 2021. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 61 ரூபா சொல்கிறேன். அவ்வளோலாம் இல்லை, பணத்தோட வாங்க 57 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 57,000 ரூபாய்க்கு பார்த்தாங்க. இந்த ரேடன் பார்த்துங்க, இது 2020 மாடல் ரேடன். குரோம் குரோம் எல்லாமே போட்டு பக்காவாக, குரோம் கண்ணாடி எல்லாமே போட்டு பக்காவாக முடிஞ்சுது. இது உங்களுக்கு வந்துச்சுன்னா 2020 52 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க, இழுத்து பிடிச்சா 50 ரூபாய் கிடைக்கும் பார்த்துங்க. இது ஹெச்எஃப் டீலக்ஸ் 2018 மாடல் ஹெச்எஃப் டீலக்ஸ், கார்பரேட்டர் உள்ள டைப்பு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2018 ஹெச்எஃப் டீலக்ஸ் 52 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 50 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 50 ரூபாய்க்கு 2018 ஹெச்எஃப் டீலக்ஸ் வாங்கி தரேன் பார்த்துங்க. இது பார்த்துங்க, கிளாமர் 2019 கிளாமர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2019 கிளாமரு 45 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 43 ரூபாய் கிடைக்கும் பார்த்துங்க. இது பார்த்துங்க, சூப்பர் ஸ்ப்ளெண்டர் மர்காடு இருக்காடு எல்லாமே போட்டு கொடுத்து 2018 மாடலு 50 ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 48 ரூபாய் வாங்கி தரேன் பார்த்துங்க.
இது பார்த்துங்க, இது NS 200. போன வீடியோ சொன்னதான் ஐயா, யார் வந்தாலும் 95 ரூபாய் வாங்கி தரேன்னு. இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணி 93 ரூபாய் வாங்கி தரேன். NS 200 2019, ஒரே ஓனர் பார்த்துங்க. இவர் ஃபேஜரு 2015 மாடலு, 45 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 43 ரூபா கிடைக்கும். அண்ணே ஏன்னா இவ்வளோ தோதா தருங்க, வண்டியில் வேலை இருக்கா? வண்டி குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும், எல்லாமே பக்காவாக போட்டு பண்ணித்தரேன். பார்த்துங்க. பல்சரு 2022 150 பார்த்துங்க. 150 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். டபுள் சீட்டு எல்லாமே போட்டு 2022 98 ரூபா சொல்கிறேன். அதெல்லாம் இல்லை, பணத்தை வாங்க 95 ரூபா. பார்த்துங்க. ரெண்டு டயர் புது டயரு போட்டு, அப்போலோ டயர் போட்டு எல்லாமே போட்டு பக்கா, ரெண்டு டயருமே புதுசு போட்டு 95 ரூபா கிடைக்கும். 2022 மாடல் பூச்சி எவ்வளோண்ணே? 1.35. பார்த்துங்க. இந்த பல்சர் பார்த்தீங்கன்னா 2014 கடைசி 15, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த இல்லைன்னா வண்டி சுத்தமாக இருக்கும். 2014 42 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 40 ரூபா, 38 ரூபா வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 38,000 ரூபாய்க்கு 2014 மாடல் வாங்கி தரேன். பார்த்துங்க. இது Passion Pro, Passion Pro engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2020 மாடல் வாங்க, யார் வந்தாலும் 51 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 50 ரூபா, 49 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 49 ரூபாய்க்கு ரெண்டுமே பார்த்துங்க. ரெண்டுமே 2020 தான், 49 ரூபாய் கிடைக்கும். பார்த்துங்க.
ரெண்டுமே 49 ரூபாயா?
ரெண்டு பல்சர் ரெண்டு பேஷன் ப்ரோவுமே 49 49 ரெண்டு 49 கிடைக்கும். வாங்க. இது பார்த்துங்க, இது ஸ்ப்ளெண்டர் பிளஸ் 2016, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2016 பார்த்துங்க. அண்ணே செல்ஃப் இருக்கா? அண்ணே செல்ஃப் இல்லை அண்ணே, பாக்ஸ் செல்ஃப் வராதுன்னு பார்த்துங்க. இது உங்களை பற்றி நான் 45 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 42 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 42 ரூபாய்க்கு 2016 42 ரூபா. இதை பார்த்துங்க. பேஷன் ப்ரோ 2018, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2018 பேஷன் ப்ரோ கார்பரேட் டைப்பு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்கிறாங்க. அதான் கிடையாது, நேரில் வாங்க 48 ரூபா 47 ரூபா கிடைக்கும். 2018 மாடல் பார்த்துங்க. இது பார்த்துங்க. இது சூப்பர் ஸ்ப்ளெண்டர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2018 52 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 50 ரூபா 49 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 49 ரூபாய்க்கு பார்த்துங்க. இது பார்த்துங்க. இது SP Shine SP 2018, engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு ஓனர், வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக, ரெண்டு டயர் ஏர் எல்லாமே போட்டு பக்காவாக இருக்கும். இது உங்களுக்கு நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்லியிருக்கேன், அவ்வளோலாம் இல்லை. பணத்தோட வாங்க 50 ரூபா சொல்லியிருக்கேன். பணத்தோட வாங்க 47 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 47 ரூபாய்க்கு 2018 வண்டியில் இருந்தாலும் வண்டி சுத்தமாக இருக்கும். பார்த்துங்க. அப்படியே பக்கத்தில் கிடங்க. இது பார்த்துங்க. இது சைனு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2014 மாடலு, ஒரே ஓனர், வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். 42 ரூபாய்க்கு தரேன். பார்த்துங்க. இந்த ஷைன் பார்த்தீங்கன்னா ஷைனு 2019, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். கார்பெட் உள்ள டைப்பு 2019, ஃப்ரண்ட்ல டிஸ்க் உள்ள டைப்பு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க 60 ரூபா 59 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 59 ரூபாய்க்கு 2019 சைன் தரேன். பார்த்துங்க.
இது பார்த்துங்க, இது FZ version 3 engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டு டயர் கீர் எல்லாமே போட்டு பக்காவாக இருக்கும். அதான் 83 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க, 80 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 80 ரூபாய்க்கு 2020 மாடல் பார்த்துங்க. வண்டியில் ஏதாவது வேலை அண்ணே வேலை எதுவுமே இருக்கா, A to Z கிளாஸாக சுத்தமாக இருக்கும் பார்த்துங்க. இது பர்க்மேன் பார்த்துங்க. இது பர்க்மேன் பார்த்தீங்கன்னா 44 வண்டி 2023 பர்க்மேனு 2023 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். பூசு பார்த்தீங்கன்னா 1,31,000 ரூபா. நம்மகிட்ட வந்தீங்கன்னா 1.15 சொல்கிறேன். பணத்தில் வாங்க, 1.12க்கு தர்றேன். அண்ணே இதை போடுறவங்களுக்கு நான் வாங்க மாட்டேண்ணா. அண்ணே இல்லைன்னே பண்ணுறது, இதுக்கு மேலே கஸ்டமர்கிட்ட குறைச்சாங்கன்னா கஸ்டமர் சம்மந்தம் இல்லாமல் திட்டாங்கண்ணே, அதனால இது வாங்கி வச்சிருக்கேன். பார்த்துங்க. இதை பார்த்துங்க, பர்க்மேனு. இது ப்ளூ கலர் வேணும், இது கிரீன் கலரு. வண்டியில் எந்த வேலையில வண்டி சின்ன கோடு கிராஸ் கூட இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது ரெண்டுமே, இது ஒயிட்டு, இது ப்ளூ. 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஆள் இல்லை. இவர் TN 55 number, இவர் TN 65 number, பக்கத்து பக்கத்து ஊர் தான். பார்த்தாங்க. இது உங்களை பற்றி நான் 95 ரூபா ஃபைனலாக சொல்கிறேன். பணத்தால் வாங்க, 93 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 93 ரூபாய்க்கு 2022 பர்க்மேனு. பார்த்துங்க, பர்க்மேனில் குவாலிட்டியான வண்டி 3 வண்டி வச்சிருக்கேன். பார்த்துங்க. இது என்டார்க்கு 2022 பம்பர் கிம்பர் எல்லாமே போட்டு 80 ரூபா சொல்கிறேன். பணத்தால் வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரத்தை பண்ணித்தரேன். 2022 பர்க்மேனு புதுசு எவ்வளோன்னு கேட்கலாம், 1,42,000 ரூபா என்டார்க்கு இன்னைக்குள்ள மார்க்கெட்டுக்கு. பார்த்துங்க. இது பிளஷர் 2021 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்துங்க, 63 ரூபா சொல்கிறேன். சொல்லிக்கிட்டே உட்கார வேண்டியதான். எப்போ விற்கிறேன் எப்போ விற்க முடியாது. பணத்தை வாங்க, 60 ரூபா 58 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 58,000 ரூபாய்க்கு 2021 பிளஷர் ப்ளஸ் கிடைக்கும். பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது ஜஸ்ட்டு 2018 மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்குது. 2018 52 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, 50 ரூபா 49 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 49 ரூபா. எல்லாமே பண்ணி கொடுத்து பார்த்துங்க. இது பார்த்துங்க, விஸ்பா 2017 ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 55 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, 53 ரூபா 52 ரூபா கிடைக்கும். 2017 பார்த்துங்க. அண்ணே போன வீடியோவில் 16 25 ரூபா தந்தீங்களேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது மெக்கானிக் வண்டி மீடியமாக தான் இருந்துச்சு, அது வேற இது வேற. ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ரோட்டில் கீழே கிடக்கு ஏதாவது காசு, டெய்லியும் போகிறப்ப கீழே கிடக்காது, வச்சுக்கோங்க. இதை பார்த்துங்க, ஆக்டிவா 2019 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்கிறேன். பணத்தில் உங்க 60 ரூபா வாங்க, நேரில் வாங்க, இழுத்து பிடிச்ச கார்பெட் உள்ள மாடல் பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது டியோ, இது 2020 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 65 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க, 63 ரூபா கிடைக்கும். 2020 மாடல் 63 ரூபா. இது 2022 மாடல், இது 72 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க, 70 ரூபாய் கிடைக்கும். இது பார்த்துங்க, இது 2022 மாடல் 19 சாரி 20 21 22. இது உங்களுக்கு 78 ரூபா கிடைக்கும். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பார்த்துங்க.
அண்ணன் வந்தாங்க, யூனிகான் 21 மாடலு வீடியோ பார்த்துட்டு வந்தாங்க. 92 ரூபா விலை சொல்லியிருந்தேன், 89 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். சந்தோஷம் அண்ணா, வண்டி சந்தோஷம் தானே? வண்டி நல்லா இருக்கணும், பார்த்துங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
எடுத்துங்க. இன்னும் மேலும் மேலும் பெரிய வண்டி ஆகணும்.
அதே மாதிரி நம்ம சேனலுக்கு எப்பப்போ யாரெல்லாம் இப்போ முன்னாடி லைக் போட்டாங்களோ பின்னாடி லைக் போட்டாங்களோ எப்போ லைக் போட்டாலும் இன்ஷால்லா கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் வாங்க. கிறிஸ்மஸ் முதல் நாளா வீடியோ ஓப்பன் பண்ணாலே வாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே லைக் கமெண்ட் போட்டவங்க எல்லாத்துக்குமே நம்ம ஒவ்வொரு கிலோ கேக்கு கண்டிப்பாக உண்டு, வந்து வாங்கிட்டு போயிருங்க அவசியம் மறக்காம. லைக் கமெண்ட்டும் போட்டவங்களுக்கு பாய் நான் முன்னாடி பைக் வாங்கினேன் இப்போ எனக்கு கேக் கொடுக்கலாம் கேட்டு வரைக்கும் லைக் கமெண்ட் தனியாக கேக் உண்டு. வண்டி வாங்குறவங்களுக்கு எல்லாத்தையும் பெரிய கேக்கு இந்த வாட்டி இன்ஷால்லா உண்டு கிறிஸ்மஸுக்கு. வாங்க, அட்வான்ஸ் ஹாப்பி கிருஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். வாங்க.